மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. இது வந்து இவ்வளோ கடந்த ஒரு 6 மாதம் 8 மாதமாக பாதசனியால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் ராகு கேது வந்து ராசிக்குள்ளேருந்து கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், குடும்பத்தில் அவ்வளோ வந்து சுபிக்ஷம் இல்லாமல் ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை போய் கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சில விஷயங்கள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்பு நிறைந்த ஒரு காலமாக நிறைந்த ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, அடுத்து வரக்கூடிய 7.5 நாட் சனி முடியக்கூடிய அமைப்புகள் சீக்கிரம் வருவதற்கு வேணுங்கிற சில சால்வ் பண்ணக்கூடிய சில ஸ்டார்டிங் பாயிண்ட், ஃபவுண்டேஷன் அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லாவே அவங்களுக்கு வந்து என்ன படிக்கணும், என்ன போகணும், எது மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக வரும், எந்த ஸ்ட்ரீம் எடுக்கலாம், இதுவரை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ், ஃபோக்கஸ் இல்லாமல் அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த புதனின் சஞ்சாரம் வந்து நல்லா இருப்பதனால ஓரளவுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம்.